ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ஃப்ளிப்கார்ட்லேருந்து ஒரு முக்கியமான ப்ராடக்ட் ஒன்று வாங்கியிருந்தேன். ஆக்சுவலாக அதை ஓப்பன் கூட பண்ணல, அவசரமாக வாங்கி பார்த்தீங்கன்னா மேலே எடுத்து வச்சுட்டேன். ஆக்சுவலாக என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா எனக்கும் இது எந்த அளவுக்கு ஒர்க் ஆகும்னு தெரியல. ஜஸ்ட் என்னோட ஓன் யூஸ்க்காக வாங்கினேன். இது வந்து சீப்பு தான். பட் சீப்பில் என்னமா ஸ்பெஷல்னா இந்த டேண்ட்ரப் சீப்பு அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தாங்க. என்னடா டேண்ட்ரப் சீப்புன்னு வாங்கி பார்த்தேன். பட் நார்மல் சீப்பு மாதிரியே தான் இருக்குது. பட் கொஞ்சம் வந்து நல்லா அழுத்தமாக இருக்குது. அண்ட் அந்த எட்ஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வழவழன்னு நல்லாவே இருக்குது. ஆக்சுவலாக இது நார்மல் சீப்பாக யூஸ் பண்ணலாம். பட் வந்து கொஞ்சம் ஓவர் டேண்ட்ரஃபாக இருந்துச்சுன்னா அதை லைட்டாக வந்து நம்ம எடுக்கிறதுக்கு பீல் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சீப்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கு. ஏன்னா அதை மென்ஷன் பண்ணி தான் அதில் கொடுத்துருந்தாங்க. அண்ட் நம்ம சப்ஸ்கிரைபர் நல்ல ஒரு பாடி வாஷ் அண்ட் வந்து பாடி லோஷன் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது கெமிஸ்ட் பிளேயில் சூப்பரான ஒரு பாடி லோஷன் பார்த்துட்ருக்கோம். நான் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணுறேன். நம்ம vlog follow பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நல்லாயிருக்கு. அண்ட் பாடி வாஷுமே ஃபாக்ஸ்டெயிலில் இந்த எக்ஸ்ஃபோலியேட்டிங் பாடி வாஷ் சூப்பராக இருக்குங்க. நல்லா ஒரு பர்ஃப்யூம் வாசனை அடிக்கும் ஆக்சுவலாக அது யூஸ் பண்ணால். ஸோ சோப்பை யூஸ் பண்ணால் இந்த கிளைமேட்க்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து அந்த ஒயிட் மாதிரி இருக்குது அப்படின்னா தாராளமாக பாடி வாஷில் ஃபாக்ஸ்டெயிலில் இந்த பிராண்ட் யூஸ் பண்ணலாம். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அண்ட் ரொம்ப மைல்டாக நல்லாயிருக்கு. ஸோ இதோட லிங்க்லாம் நான் வந்து பின் பண்ணுறேன். மேபி யாருக்காவது வேணும்னா செக் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி ரெசிபி என்னம்மா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளான ஒரு லஞ்ச் தான். தேங்காய் தொகையில் அண்ட் பாசிப்பருப்பு போட்டு ஸ்ப்ரிங் ஆனியன் கூட்டு வந்து ரெடி பண்ண போகிறோம். இந்த கூட்டு சூப்பராக இருக்குங்க. நம்ம மோஸ்ட்லி வந்து வெங்காயத்தாள் வாங்கினா கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமான நிறைய ரெசிபிஸ் ட்ரை பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். பாசிப்பருப்பை குக்கர் சாதம் வைக்கும்போதே வேக வச்சு எடுத்துட்டாச்சு. அண்ட் அங்கே வெங்காயத்தாளும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி பெருங்காயம் போட்டு கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தாளையும் ஆட் பண்ணி நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருந்த பாசிப்பருப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஜஸ்ட் நல்லா ஒரு பைண்ட் ஆனதுக்கப்புறம் அதை ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா ரெண்டுமே நல்லா வெந்தது தான். உப்பு மட்டும் தேவையான அளவுக்கு இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு ஃபைனலாக தாளிப்பு சேர்த்தோன்னா ரெடி. கூட்டு ரெடி. அண்ட் தொகையலுக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் தொகையில் அரைக்க போகிறோம். இன்றைக்கி லஞ்ச் மெனு நான் சொன்ன மாதிரி கூட்டு அண்ட் வந்து தேங்காய் தொகையல். தேங்காய் எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் இங்கே உளுத்தம்பருப்பு, மிளகா, புளி, உப்பு அண்ட் கொஞ்சம் கட்டி பெருங்காயம் எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். கட்டி பெருங்காயம்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா நல்லா வாசனையாகவே இருக்கும் தொகையல். எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா அரைச்சிட்டோம் அப்படின்னா தேங்காய் அரைக்கும் போது கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை சேர்த்து அரைங்க, இன்னும் நல்லா நம்ம தேங்காய் தொகையல் வாசனையாகவே இருக்கும். ஸோ முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு பக்கத்து வீட்டு குட்டி பாப்பா பார்த்திங்கன்னா கொஞ்சம் கையில் வந்து மெகந்தி போட்டு விட சொன்னாங்க. அவங்க எடுத்துகிட்டு வந்த மாதிரி பர்ஃபெக்டாக வரல, பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு இட்டு விட்டேன். ஸோ நல்லாயிருக்கு அப்படின்னு வீடியோவில் சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான நிறைய டிப்ஸ் வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான vlog-ஓட உங்களை மீட் பண்ணுறேன். பாய், thanks for வாட்சிங்.